வணக்கம் வேலூர். நான் வந்து ஜெய்ஸ்ரீ சம்பத், வழக்கறிஞர். நாங்கள் வந்து பார்த்தோன்னாக்கா அச்சம் தவிர் அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் நடத்தி வந்துட்ருக்கோம். இந்த ஃபவுண்டேஷன் கீழே வந்து பார்த்திங்கனாக்கா சத்ரியா ஃபிலிம் டெக்னாலஜி அப்படின்னு ஒரு நி- நிறுவனம் நடத்திட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட். நிறைய கலைகள் இருக்குது, நிறைய கல்வி கூடங்கள் இருக்குது. கல்வி கூடங்களுக்கும் கலைக்கூடங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, கலைங்கிறது வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும். கல்விங்கிறது எல்லாருக்குமே கிடைச்சிரும். எல்லாருக்கும் எல்லாராலையும் பாட முடியும்னா பாட முடியாது, எல்லாராலையும் ஆட முடியும்னா ஆட முடியாது. அந்த தனித்திறமைக்கு வந்து ஏன்னா கல்வி வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது, எல்லாருமே சீக்கிரமாக கற்றுக்குறோம், கவர்மெண்ட்டில் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் கலையை தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை. ஸோ எங்கள் ஊர் மக்களுக்காக திறமை இருக்க குழந்தைங்களை மேலே கொண்டு வரணும் அப்படின்னு தொடங்கினது தான் இந்த கலைக்கூடம், இந்த க கலைக்கல்லூரி சத்ரியா ஃபிலிம் டெக்னாலஜிங்கிறது. இது வந்து ஒரு ஃபவுண்டேஷன் கீழே இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த விஷயம் வந்து எல்லாராலையுமே காசு கொடுத்து ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியாது. குருதட்சணை கொடுத்து ஒரு கலையை கற்றுக்கணும் அப்படிங்கிறதும் காசை வாங்கிட்டு விற்றுட்டும் இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்தோன்னாக்கா முதல் சொன்ன குருதட்சணை வாங்கிட்டு கலையை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இருக்கிற பிள்ளைங்க கிட்ட, மாணவர்கள்கிட்ட அவங்க அவங்கள மு- அவங்களோட முடிஞ்ச உம், குருதட்சணையும், முடியாத மாணவர்கிட்ட எங்களோட ஓன் ஸ்காலர்ஷிப், எங்களோட அச்சந்தோர் ஃபவுண்டேஷனில் வர நிறுவனத்தில் வர ஓன் ஸ்காலர்ஷிப் கொடுத்து அவங்களுக்கு அந்த கலைக்கான என்ன எக்ஸாம் ஃபீஸ் ஆகுதோ அதெல்லாம் கட்டி பிள்ளைங்களை உருவாக்கிட்டு வந்துட்ருக்கோம். எங்கள் பிள்ளைங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சேனல்ஸ்லேயும் ப்ளேஸ் பண்ணி நிறைய விஷயத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கலைக்கல்லூரி அப்படின்னாக்கா எல்லா விஷயங்களும் அங்கே கற்றுக்கணும். டைரக்ஷன்லேருந்து, ஆக்ஷன் ஆக்டிங்லேருந்து, சினிமோட்டோகிராஃபி, ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி, அது மாதிரி எல்லா துறையும். இதை விட்டால் சென்னையில் தான் போய் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்து ஒன்பதாவது வருடத்தில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எங்கள் கல்லூரி போயிட்டுருக்கு. எங்கள் பிள்ளைங்க வந்து ஜீ டிவி, விஜய் டிவின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய சேனல்ஸில் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. முக்கியமாக இல்லாத எதுவுமே அஹ், வசதி இல்லாத பிள்ளைகளை உருவாக்கி மேலே வந்து ச பெரிய சேனலில் பாட வச்சுருக்கோம். பெரிய சேனல்லாம் ஆடுறதுக்கெல்லாம் கூட்டு போகிறோம். பெரிய சேனலில் நடிக்கிறதுக்கெல்லாம் அனுப்பிட்டுருக்கோம். ஆக்டர்ஸாக இருக்காங்க, டேரக்டர்ஸாக இருக்காங்க, அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது பெருமையாக இருக்குது. ஸோ இந்த ஒ- இந்த மாதிரி ஒரு கலைக்கூடம் நடத்திட்டு இருக்கும்போது நாம ஏன் விருதுகள் கொடுக்கக்கூடாது? ஏன்னா எல்லா மனுஷனும் ஓடிட்டே இருக்காங்க. ஓடிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் ஒன்று தேவைப்படுது, ஒரு அங்கீகாரம் தேவைப்படுது. அப்போ அவங்க அடுத்த ஸ்டேஜ் போகணும். என்னால் எங்களால் வந்து பார்த்தோன்னாக்கா எங்கள் நிறுவனம் பீப்புள் என்ன நினைக்கிறோம்னா, ஆயிரம் பேர் எங்களால் ஓட வைக்க முடியாதுன்னா கூட எங்கள் சர்க்கிள் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நூறு பேரையாவது ஓட வைக்கணும். அடுத்த ஒரு நியூ என்டர்பிரைனஸை உருவாக்கணும். உருவாக்குறது மட்டும் இல்லாமல் நியூ என்டர்பிரைனஸை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து பெரிய பெரிய ம- நிறுவனங்கள்கிட்ட அவார்டு, பல விருதுகள் வாங்க வைக்கணுங்கிறதான். ஸோ அதனால் தொடங்கினது தான் இந்த விருது விழா. இந்த விருது விழா வந்து பார்த்தீங்கன்னா இது இரண்டாவது வருஷம் ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த விருது விழா வந்து மூணு விஷயத்துக்காக கொடுக்குறோம். ஒன்று வந்து பிஸ்னஸ் கேட்டகரி அவார்டு, ஒன்று வந்து பார்த்தோன்னாக்கா சர்வீஸ் கேட்டகரி அவார்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாவது ம- நம்ம ஃபிலிம் இன்ஸ்டியூட்ன்றதுனால ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் இருக்க நிறைய கலைஞர்கள் வந்து பார்த்தோன்னாக்கா ஓடினே இருக்காங்க. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வந்து நிறைய ரெகக்னேஷன் பண்ணிடுறாங்க, கொடுத்துட்றாங்க. ஆனால் சில ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தோன்னாக்கா நிறைய சேனல்ஸில் வருவாங்க, படத்தில் வருவாங்க, ஆனால் கரெக்டான அங்கீகாரம் கிடச்சதில்ல. ஸோ அந்த மாதிரி உள்ள ஆர்ட் கலைஞர்களுக்காகவும் எங்கள் பள்ளியில் கலை ப பள்ளியில் படிக்கிற கலைஞ குழந்தைங்களுக்காகவும் இந்த விருது விழாவை வந்து நடத்திட்டுருக்கோம். ஸோ இந்த விருது விழாவில் நடத்திட்டு இதில் வர வருமானங்களை கூட நாங்கள் அடுத்த வருஷம் வர ம பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைங்களுக்கும் கல் கல்லூரியில் படிக்கிற குழந்தைங்களுக்கும் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிகிட்ருக்கோம். இப்போது நடந்துட்டு ந- நடக்க போகிற இந்த இரண்டாவது விருது விழாவில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளோட, ஏன்னா நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்க, ஓகே ஃபிலிம் இன்ஸ்டியூட் பண்ணுறாங்க, என்னென்ன ஆர்டிஸ்ட் வராங்க, யார் வராங்கன்னு சும்மா ஆர்வமாக இருப்பீங்க. நம்ம அமிகா மேடம் வராங்க.
வணக்கம். ஆர்என் ஃபங்க்ஷன் பேலஸில் ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு அச்சம் தவிர் ஃபவுண்டேஷன் நடத்தும் K F T Awards twenty twenty three நடக்க போகுது. நாலு மணிக்கு மறக்காமல் எல்லாரும் வந்து அங்கே பார்க்கலாம்.
வணக்கம், நான் உங்கள் மோசஸ் பேசுகிறேன். அச்சம் தவிர் ஃபவுண்டேஷன்ஸ் வழங்கும் கேஎஃப்டி விருதுகள் வழங்கும் விழா நம்ம வேலூரில் வர ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நாலு மணிக்கு அந்த ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுறேன். உங்கள் வேலூர் மக்கள் எல்லாரையும் நான் வந்து அன்றைக்கி வந்து சந்திக்கிறேன். நான் எல்லாரும் வாங்க, வந்து இந்த ஃபங்க்ஷனை சிறப்பிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
Hi, this is actor Shara Mono. Uh, Shaktriya Film Technology and Acham Thavir Foundation நடத்தும் coming twenty sixth evening four o'clock நம்ம வேலூரில் ஆர்என் ஃபங்க்ஷன் பேலஸில் ஸ்டார்ட் நைட் அவார்ட் ப்ரோக்ராம் நடக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் வேலூருக்கு வாங்க. இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் ஒரு ப்ரீஷியஸான ஃபங்க்ஷன். ஸோ நீங்கள் எல்லாருமே வரணும், நாங்கள் எதிர்பார்த்துட்ருப்போம். நானும் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.
ஹாய், எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்கள் ஆதேஷ் பாலா. வேலூர் மக்களுக்கு வந்து ஒரு ஜாலியான செய்தி சொல்லட்டுமா? ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு அச்சம் தவிர் ஃபவுண்டேஷன் நடத்தும் K F T Awards film twenty three அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து ஆரஞ்சு ஃபங்க்ஷன் பேலஸில் ஈவினிங் நாலு மணிக்கு உங்கள் வேலூரில் நடக்க போகுது. எல்லாரும் வாங்க, ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாகேஷ் ஐயாவோட பேரன் பேசுகிறேன், கஜேஷ் நாகேஷ். இப்போ வேலூர்ல வந்துட்டு கம்மிங் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் மறக்காம வந்துடுங்க அட் ஆர்என் பேலஸ். அங்கே என்ன நடக்குதுன்னா கேஎஃப்டி அவார்ட்ஸ் நடக்குது.
க்ஷத்ரியா ஃபிலிம் டெக்னாலஜியும்
அச்சம் தவிர் ஃபவுண்டேஷனும் சேர்ந்து நடத்துறாங்க. So it's gonna be a fun filled evening. So I'm going to join you. என்ன மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸ் உங்களை ஜாயின் பண்ண போறாங்க. So we are all happy to meet you. So கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க. All the best. Thank you.
Chota Venkat producer வராரு. அதுக்கப்புறம் ஆதேஷ் பாலா நடிகர் வராரு.
அதுக்கப்புறமா கம்பம் மீனா அவங்க வராங்க. ஏன்னா படத்தில் மட்டும் இல்லாமல் நாடகத்தில் இருக்க நிறைய பேரை நாங்கள் கூப்பிட்ருக்கோம். டேவிட் சாலமன் சார் வராரு. இந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ், அப்புறம் சிலரெல்லாம் சர்ப்ரைஸாக நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வரப்போகிறாங்க. எல்லாரும் வந்து வெள்ளூர் மக்கள், ஆல் வெள்ளூரியன்ஸ் இதை சப்போர்ட் பண்ணி எங்களோட இந்த பயணத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் எல்லாம் இருக்கிறதுனால தான் ஒன்பது வருஷத்தை தாண்டி நாங்கள் போய் பயணிச்சிட்ருக்கோம். இந்த ஒன்பது வருஷங்கிறது தொண்ணூறு வருஷம் நூறு வருஷமாக நிறைய பேருக்கு நிறைய பிள்ளைகளை நாங்கள் உருவாக்கி இந்த வெள்ளூரை வந்து திரும்பி பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிங்கன்னா இது கண்டிப்பாக நிறைவேறும். நன்றி வெள்ளூர்.